ஹலோ யார் வணக்கம். நம்ம Jai Iyarkai Gardenல இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சப்போட்டா செடி வளர்ப்பு. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் செடி வளர்த்து சூப்பரான அறுவடை ஒன்று எடுத்திருக்கோங்க. அது சாதாரண அறுவடை இல்லைங்க, மெகா அறுவடை எடுத்திருக்கோங்க. அந்த அளவுக்கு சப்போட்டா செடியில் அறுவடை எடுத்திருக்கோம். இந்த சப்போட்டா செடியை பார்த்தோம்னா நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சேங்க. இது 3வது வருஷங்க. இப்போ நம்ம செடி பார்க்குறோம் பாருங்கள். இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குற செடிங்க. ஒரு வருஷத்துலேயே ஸ்டெம்மெல்லாம் எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு செழுமையாக இருக்குதுங்க. நான் காயை பிடிக்கவே விடலைங்க. ஒரு வருஷத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய்கள் நம்ம செடி தோட்டத்தில் இருக்காது. வந்த காய்கள் கூட நிறைய பிடுங்கி போட்டேன் நான். பூக்கள்லாம் பாருங்கள் எந்த அளவு திரட்சியாக நிறைய பூக்கள் வருங்க. அந்த பூக்களெல்லாம் நம்ம பிடிக்க விடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான் பார்த்தீங்கன்னா காய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க விடணும். அதுவும் நிறைய காய்கள் பிடிக்காது உங்களுக்கு. ஏன்னா இது சப்போட்டாவில் கொத்து கொத்தாக பூக்கள் வரும். ஸ்டெம்மு நல்ல தடியாக நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தீங்கனாலும் ஸ்டெம்மு வந்து நல்ல தடி இல்லைன்னா காய்கள் நிச்சயமே பிடிக்காது. அதுதான் மெயினான விஷயம். இப்போ சப்போட்டா மாதுளை எல்லாத்துலேயுமே அதுதாங்க விவரமாங்க. நீங்கள் தரையில் வைக்கிற செடிகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டெழுமையாக நிறைய காய்கள் பிடிக்கும். மாடி தோட்டம் பிடிக்காது. காரணம் என்னென்னா உங்களுக்கு ஸ்டெம்மு தடி இல்லாது. இப்போ பாருங்கள், இது 3வது வருஷங்க. 3வது வருஷத்தில் தாங்க காய்கள் எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் ஸ்டெம்மு தாங்க மெயினியே. ஸ்டெம்மை நல்லா தடி ஆக்கணுங்க. உரங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வரணுங்க. உரங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டெம்மையை நீங்கள் நல்லா தடியாக்கினீங்க காய்கள் ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும். இதுதாங்க மாடி தோட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்போட்டா செடி நல்ல ஒட்டுச்சர மரமாக வாங்கி வைக்கணும். இல்லைனாலும் உங்களுக்கு காய்கள் பிடிக்காது. இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் சாதாரணமாக எதையா ஒரு சப்போட்டா செடின்னு சொல்லி கண்ட செடியை கொடுத்துருவான். முன்ன ஒரு வாட்டி நான் அப்படி தான் வாங்கி ஏமாந்துட்டேன். கடைசியில் பார்த்தா அது மகிழம்பூ செடியாக ஆகிப்போச்சு, சப்போட்டா மரமாக இல்லாமல். அதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வாங்கும்போது காய்களாக வாங்குங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் வந்த காய்களை பாருங்கள். 5 மாதத்தில் அந்த காய்கள் எல்லாம் எவ்வளோ திரட்சி ஆகி போச்சு பாருங்கள். நிறைய காய்கள் பிடிச்சிச்சு. மொத்தம் ஒரு 70-80 காய் பிடிச்சது. நானே எதிர்பார்க்கல. ஆனால் அதில் வந்து சில காய்கள் வந்து பெருசாகும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சத்துக்கள் என்ன தான் அந்த தொட்டிகளில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால உங்களுக்கு அது சில காய்கள் கண்டிப்பாக விழுந்து போயிடும். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 காய்களுக்கு மேலே நம்ம செடியில் இருக்குதுங்க எடுக்கிற இதுலேயே. அதை தவிர கீழே பாருங்கள் நிறைய பூக்கள் வந்துன்னு இருக்குது. சின்ன சின்னதாக பாருங்கள் காய்கள் வந்துன்னு இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு நமக்கு நிறைய காய்கள் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம தொட்டியில் பாருங்கள், அதோடைய ஸ்டெம்மு பாருங்கள். இந்த சப்போட்டா செடி இது என்ன தடியாக இருக்குது பாருங்கள். தரையில் வைக்கிற மரத்தை மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த அளவு ஸ்டெம்மு ரொம்ப தடியாக இருக்குது. கீழே எல்லாம் பாருங்கள், இலைகளெல்லாம் பிச்சு விட்டுருப்பேன். கீழே எல்லாம் இலைகள் இருக்காது. எவ்வளோ தடியாக இருக்குது பாருங்கள், ஊஞ்சல் கட்டி ஆடுற மாதிரி இருக்குது பாருங்கள். அதுலேருந்து கீழேருந்து ஒரு 3 ஸ்டெம்மு தான் பெருசாக போகுது. அதுலேருந்து நிறைய கிளைகள் பிரான்ச்சஸ் பாருங்கள் போகுது. அந்த பிரான்ச்சஸ் நிறைய போகும்போது தான் உங்களுக்கு காய்கள் நிறையவே கிடைக்கும். அந்த மாதிரி விடணும். மூணாவது வருஷம் நம்ம வைக்கும்போது மண்ணுடைய அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு ஹைட்டுக்கு வந்திருக்கும். இந்த அளவு ஹைட்டில் உங்களுக்கு மண் ஃபுல்லாக தொட்டியில் 1 இன்ச்சு 2 இன்ச்சு குறைச்சலாக இந்த அளவு வரும்போது தான் காய்களுடைய அளவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வரக்கூடிய வேர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு வேர்கள் தான் வரும் சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு ஆணி வேர் இருக்காது, உங்களுக்கு சைடு வேர் தான். அந்த சைடு வேர்கள் பிடிச்சி தான் உங்களுக்கு நல்லா பிடிக்கணும். ரெண்டாவது தொட்டிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி வைங்க. கீழே தரையில் வைக்கணும். ஹீட்லேயே உங்களுக்கு பாதி காய்கள் பார்த்தீங்கன்னா மண் சூடாகிடும். அதனால் காய்கள் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். உங்களுக்கு மண் சூடாமல் வேர்கள் குளிர்ச்சியாக கொஞ்சம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும். வெயில் காலத்தில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும், அதுவும் கொஞ்சம் சிரமம் தான் நமக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் ஹைட்டில் ஒரு தொட்டி மேலேயோ ஒரு இது மேலேயோ வைக்கிற மாதிரி வைங்க. அடுத்துல இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய புழுக்கள்லாம் தொந்தரவு, புழு பூச்சி தொந்தரவெல்லாம் இருக்காதுங்க. இதே மாதிரி ஒரு சில இலைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டு பூச்சி, ஏதோ ஒரு ஒட்டு பூச்சியோ புழுவோ இது என்ன பண்ணுது, இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 3 இலையாக 4 இலையாக சேர்ந்து ஒட்டி உள்ளே போயிட்டு அப்படியே தன்னோட முட்டையை வச்சு அந்த புழுக்கள் உருவாக்குங்க. அதை மட்டும் எடுத்து போட்டான்னா போதுமானது. இப்போ பாருங்கள், சப்போட்டா நம்ம அறுவடை பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வறுத்தாலே தெரியுது பாருங்கள், அதுதான் வறுத்தே பழுத்து இருக்குது. இப்போ பாருங்கள், சில விஷயங்களை பார்ப்போம். சப்போட்டா மரத்துக்கு சப்போட்டா வந்து ஒரு ஒட்டு செடிங்க. அது வாங்கும்போது நீங்கள் நல்லா காயோடு பார்த்து வாங்கி வைங்க, சூப்பராக வளருங்க. அடுத்ததாக தொட்டிங்க. தொட்டி வைக்கும் போதே பெரிய தொட்டியாக நல்லா தண்ணி போகிற வடிகால் வசதியோடு வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு காய்கள் பிடிப்பது சிரமம். அதனால் நல்ல வடிகால் வசதியோடு இருக்கணும். அடுத்ததாக மண் கலவை. மண் கலவை பார்த்தீங்கன்னா 2 பங்கு செம்மண் போடுங்க, 1 பங்கு தொழு உரம் போடுங்க, 1 பங்கு கோகோ பெட்டு சேர்த்துக்கோங்க. அதை விட்டு அது தவிர பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா வெரிடி, வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் சிறிது கலந்து வைங்க, சூப்பராக வருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைக்கும் போது ஃபுல்லாக மண் ரொப்பிடக்கூடாதுங்க. முக்காலுக்கும் அரை பங்குக்கும் மேலே ஒரு அரை பங்கை விட கொஞ்சம் அதிகமாக, முக்கால் பங்கை விட கொஞ்சம் கம்மியாகவும் மண் போட்டு வைங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக உரம் கொடுக்கணுங்க. அப்படி உரம் கொடுத்தோம்னா தாங்க செடி சூப்பராக வளரும். வச்சுட்டோம் அதுவாக வளர்ந்துரும் நினச்சிக்க கூடாது. இதில் ஜாஸ்தி பராமரிப்பு இல்லைன்னா கூட உரங்கிறது நீங்கள் பார்த்து கொடுத்துக்கினே வரணுங்க.
அப்போ தான் உங்களுக்கு வந்து காய் ஸ்டெம்மெல்லாம் நல்ல தடியாகவும் காய் பிடிக்கும். அடுத்ததான் நல்லா வெயில் படுற இடத்துல வைக்கணுங்க. சாதாரண இடத்துல வச்சுட்டு வளரலன்னு சொல்லக்கூடாது. நிழல் படுற இடத்துல வெயில் நல்லா வெயில் இருந்தால் தான் வளரும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இது தூங்கும் நிலையில் இருக்கும். வெயில் காலத்தில் அது வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கணும். டெய்லி தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றலைன்னா செடியோடைய மொட்டுக்கள்லாம் கீழே விழுந்துடும். அப்புறம் காய்கள் பிடிக்காது. அதனால் தண்ணியை டெய்லி ஒரு முறை கொடுங்க. தண்ணி நிறைய கேட்கும் இது. அதனால் டெய்லி ஒரு முறையோ இல்லைன்னா டெய்லி 2 முறையோ தண்ணி தாராளமாக ஊற்றலாம் நீங்கள். அப்புறம் முக்கியமான விஷயமா, முதல்ல ஒரு வருஷத்துக்கு காய்கள் பிடிக்க விடக்கூடாதுங்க. பூக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மரம் மொட்டுக்கள் பூக்கள் எல்லாத்தையும் பிச்சு போட்டுருங்க. காய்கள் பிடிக்க விடலைன்னா தான் ஸ்டெம்மு தடி ஆகும். இல்லைன்னா சத்துக்கள் எல்லாம் அந்த மொட்டுக்களுக்கும் பூக்களுக்கும் போயிடும். காய்கள் திரட்சியாக இருக்காது. அடுத்த வர காய்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3வது வருஷம் 4வது வருஷம் ஒரு 4 காய் 5 காய் அந்த மாதிரி தான் பிடிக்கும். தான் ஸ்டெம்மு தடி ஆகாதுங்க. அதனால் அதை முக்கியமாக கவனிக்கணும். அப்புறம் நீங்கள் சப்போட்டா செடி 5 இல்லைன்னா 6 அடிக்கு மேலே வளர விடக்கூடாதுங்க. அந்த வளர விடாமல் அதை நீங்கள் ப்ரூனிங்கை தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் சைட் பிரான்ச்சஸ் நிறைய வந்து நிறைய காய்கள் பிடிக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் காய்கள் பிடிக்கிறது ரொம்ப கம்மியாயிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி தொந்தரவு நம்ம மற்ற செடிகள் மாதிரி பூச்சி தொந்தரவுலாம் அதிகமாக இருக்காதுங்க. மாவு பூச்சி கொஞ்சம் வரும். அதை நீங்கள் வந்து எதாவது ப்ரஷ்ஷு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு பூச்சி வரும்போதே எடுத்து விட்டிங்கன்னா போதுமானது நம்ம காமிச்சா போல். அதனால் ஏன்னா பால் செடிகள்லாம் ஜாஸ்தி பூச்சிகள் எதுலேயுமே பிடிக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக சூப்பராக வளர்க்கலாங்க. அப்புறம் சப்போட்டா பார்த்தீங்கன்னா மரத்தில் இருந்துக்கினே இருக்குங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். எப்பப்பா சப்போட்டா செடியில் பார்த்துக்கினே இருக்கலாம். வருஷத்துக்கு 2 முறை தாராளமாக அறுவடை எடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஜூன் ஜூலையில் வந்ததுங்க. அதுக்கப்புறம் இப்போ அக்டோபரில் தான் அறுவடை நான் எடுக்கிறேங்க. ஏன்னா இந்த வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஆனால் அக்டோபரில் தான் எடுக்கிறேன். 5 மாதத்துக்கு அப்புறம் தான் நல்லா பழுத்துருக்கு. நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சிங்கனாலும் கெட்டு போயிடும். இது வந்து மாதிரி இந்த மாதிரி அறிகுறிகள் சப்போட்டா பார்த்தீங்கன்னா சாதாரண இருக்கிறதுக்கும் தற்சமயம் பாருங்கள், அது பழுத்த பிறகும் பார்த்தீங்கன்னா அது காய்கள்லாம் பாருங்கள் கொஞ்சம் வெளிர் நிறையம் ஆகிருக்கும். இந்த மாதிரி அணில் லேசாக கடிக்க ஆரம்பிக்கும். சில காய்கள் பார்த்தீங்கன்னா சுருக்கம் விழ ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எல்லா காய்களும் தாராளமாக பறித்து வச்சோம்னா 2 நாளில் உங்களுக்கு நல்லபடியாக பழுத்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நாம் எக்கச்சக்கமான சப்போட்டா அறுவடை எடுத்துட்டோம். ஏறக்குறைய 35-40 காய்கிட்டே எடுத்துருக்கோம். இன்னும் மரத்தில் பாருங்கள் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதெல்லாம் விட்டு வச்சுருக்கேன் நான். அப்புறம் எடுக்கலான்னு பாருங்கள். இதெல்லாம் கனிஞ்சு போச்சு, நல்ல சுருக்கமாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பழங்கள் வந்தால் போதே நீங்கள் தாராளமாக எடுக்கலாம்.
இப்போ இந்த பழத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பாருங்கள். நம்ம மரத்தில் உக்காந்து இது டைரெக்டாக நான் வீடியோ பேச முடியல. நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வீடுகளில் டைரெக்டாக பேசினேன் பார்த்தீங்கன்னா சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்குது. அதனால தான் அதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் பேசுகிறேன் நான். இப்போ இந்த காய்களை நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்ப்போம் பாருங்கள். சூப்பரான காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு காய் பாருங்கள், நம்ம மாடி சப்போட்டானா எனக்கு உயிருங்க. 2 செடி வச்சுருங்க, அதுலேயும் காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இது சப்போட்டானா வீட்டில் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்க என்ன டேஸ்ட்டு பாருங்கள், அது சும்மா சொல்ல முடியாதுங்க, பயங்கரமான டேஸ்ட்டுங்க. ஆர்கானிக்காக நம்ம எடுத்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, வெளியிலலாம் உங்களுக்கு அந்த சுவை இருக்காது, நல்ல சுவையாக இருக்கும். வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போட்டா கூட எனக்கு கெட்டு போகலைங்க, எல்லா சப்போட்டாவும் பழுத்து வந்ததுங்க. முக்கியமாக வச்சு ஒரு 3-4 நாள் நீங்கள் எடுத்த சப்போட்டா எல்லாம் பழுத்துரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.